Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, நீங்கள் காதலிக்கக்கூடிய நபர் உண்மையாகவே உங்களை காதலிக்கிறாரா அல்லது காதல் அப்படின்ற பேரை சொல்லி நடிக்கிறாங்களா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, ஸோ உண்மையாகவே அவர் மனசுக்குள்ளே உண்மையான ஃபீலிங்ஸ் வந்து இருந்து கொண்டிருக்கா அப்படின்றத நம்ம கிளியராக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்கலாம். ஓகே, நிறைய பேருக்கு மனசில் இந்த கொஷின்ஸ் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது நிஜமாகவே இவங்க காதலிக்கிறாங்களா இல்லை நடிக்கிறாங்களா அப்படின்றதுக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம அதுக்கான ஃபுல் ரீடிங்காக பார்த்து தெரிஞ்சுக்கொள்வோம். ஓகே, ஸோ உண்மையாகவே இந்த நபர்கள் உங்களை காதலித்தார்களா அப்படின்னு ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம எடுத்துக்கொண்டா, ஓகே, இந்த காதல் அப்படி முதல்ல இது காதல் அப்படின்றதையும் தாண்டி கண்டிப்பாக அந்த நபர்கள் வந்து உங்களை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அப்படி பார்க்கிக்க இந்த நபர்களோட இந்த காதல் வந்து ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் உருவாகியிருக்கும், அல்லது இந்த காதல் வந்து திடீர்னு தான் உருவாகியிருக்கும். இது பிளான் பண்ணி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணி அப்படி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் தாண்டி உடனே இந்த காதல் வந்து சடனாக ஏதோ ஒரு திருப்பு முனையில் இந்த காதல் வந்து ஏற்பட்டிருக்கும். இந்த நபர் கூட இந்த மாதிரி ஒரு உறவு உங்களுக்கு தொடரும் அப்படின்னு தெரியாது, பட் இருந்தாலுமே தொடர்ந்துருக்கும். ஸோ அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நீங்களுமே ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஹர்ட் ஆகி இருந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போ இந்த நபர்களை பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் வந்து ஃபீல் ஆகியிருக்கும். ஏன்னா மற்றவங்களோட இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் மீட் பண்ண நபர்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களை காயப்படுத்தக்கூடிய மாதிரி நடந்து கொண்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த காயப்படுத்தல் அப்படின்றது எப்படி இருந்திருக்குன்னா, உங்களை நம்ப வச்சு ஒரு நம்பிக்கை துரோகம் கூட பண்ணியிருக்கலாம். அல்லது உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து பண்ணியிருக்கும் போது, நீங்கள் எல்லா விஷயத்தையும் அந்த நபர்களுக்காக விட்டுட்டு பண்ணியிருக்கும் போது அந்த நபர்கள் உங்களை விட்டுட்டு போயிட்டுருக்கலாம். ஸோ ஏற்கனவே ஒரு பிரேக்கப் தாண்டி தான் இந்த நபர்களை வந்து நீங்கள் ஒரு காதலிச்சிருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ எனர்ஜிஸ் வந்து மாறுபடும். ஓகே, ஸோ சில நபர்கள் கேட்பீங்க, என்ன இது என்ன நபரோட எனர்ஜியா என்னோட எனர்ஜி மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. ஏன்னா டரோ ரீடிங் இது வந்து பொதுவான வாசிப்பு அப்படின்றதுனால டரோ எனர்ஜிஸ் வந்து மாறுபடலாம். மேபி உங்களோட எனர்ஜியாக இருக்கலாம், இல்லது உங்கள் நபர்களோட எனர்ஜியாக இருக்கலாம். ஓகே, ஸோ நான் நபர்கள்ட்டு தான் வாசிக்கிறேன், பட் உங்களுக்கு எந்த மாதிரி எடுக்க தோணுதோ அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காதல் அப்படின்றது தீர்மானிக்கப்படாத ஒரு காதல். திடீர்னு ஒரு கமிட்மெண்ட் அப்படின்லாம் போகிறதெல்லாம் தாண்டி திடீர்னு உருவாகியிருக்கும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த நபருக்காக நான் என்ன வேணாலும் பண்ண தயார் அப்படின்ற மாதிரி தான் அந்த நபர்களும் நினைச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு டிப்ரெஷனில் இருந்திருக்காங்க. அந்த இதுலேருந்து விடுபடுறதுக்காக இந்த இடத்துல உங்களை தேர்வு பண்ணியிருக்கலாம். அதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ஏன்னா ஏற்கனவே இந்த நபர்கள் ஏற்கனவே திருமணமான நபர்கள் அப்படின்னா அந்த இடத்துலேருந்து விடுபடுறதுக்காக, அந்த இடத்துலேருந்து நான் நிம்மதியை எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்றதுக்காக கூட இந்த இடத்துல உங்களை வந்து தேர்வு பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. அப்போ உண்மையாக காதலிச்சார்களா முதல்ல அப்படின்னா கண்டிப்பாக இந்த நபர்கள் காதலிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு நிம்மதியை நோக்கி தானே அவங்களுடைய பயணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்க கண்டிப்பாக இந்த காதல் வந்து ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி ஒரு உன்னதமான காதலாக க்ரியேட் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த காதலை பொறுத்த மட்டும் முற்றிலும் ஒரு ஸ்திரத்தன்மை கொடுக்கக்கூடிய காதல் அப்படின்ற விஷயத்த இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்ல வரல. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல எனக்கு ஒரு துரோகம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த துரோகத்தெல்லாம் சரிப்படுத்திக்கொள்ள, எனக்கு ஒரு நெருக்கடி நடந்திருக்கு அப்படின்னா அதெல்லாம் நான் முழுமையாக மாற்றி அமைச்சுக்கொள்ள, எனக்கான ஒரு லைஃப்பை நான் க்ரியேட் பண்ணுறதுக்காக உன்னை வந்து தேர்வு பண்ண அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் நபர்களுடைய எண்ணங்களில் வந்து இதுதான் இருந்திருக்கு. அப்போ அந்த நெருக்கடியிலேருந்து நான் வெளியே வர்றதுக்கு, எனக்கு நெருக்கடியான விஷயத்தெல்லாம் நான் நிறைவு பண்ணிவிட்டு எனக்கான ஒரு வாழ்க்கையை நான் தேர்வு பண்ணிவிட்டு வெளியே வர்றதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து தேர்வு பண்ணேன், அதாவது உன்னுடைய காதலை வந்து நான் தேர்வு பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த நபர்கள் உண்மையாக காதலிச்சிருக்காங்களா அப்படின்னா எஸ், கண்டிப்பாக இந்த நபர்கள் உண்மையாக காதலிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இவங்களோட லவ் ஜேர்னி எதை நோக்கி போய் கொண்டிருந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். அதாவது உங்கள் கூடையான இந்த பயணங்கள் வந்து எதை நோக்கி போயிட்டு, oh my god, the devil energy. So seriously உங்களை பார்த்த உடனே அப்படி ஒரு அட்ராக்ஷன் வந்து ஃபீல் ஆகியிருக்கும். நீங்களுமே உங்களை மெய் மறந்து இந்த நபர் யார், எப்படிப்பட்டவர் இதெல்லாமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. பட் சொன்ன உடனே எனக்கு பிடிச்சிருந்தது. மேபி இது மன ரீதியான ஈர்ப்பாக இருக்கலாம், இது உடல் ரீதியான ஈர்ப்பாக கூட இருக்கலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷனை வந்து இந்த நபர்கள் வந்து உங்ககிட்ட ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அப்போ இந்த காதல் ஜேர்னி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய காதல் பயணம் அப்போ உண்மையாக போயிட்டுருக்கா அப்படின்னு பார்த்தா, I am really sorry, இங்கே வந்து இந்த இடத்துல வந்து உங்கள் ரெண்டு பேத்துக்கும் நடுவில் ஈர்ப்பு அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. பட் வந்து இந்த இடத்துல அந்த ஜேர்னி எதை நோக்கி போயிட்டுருக்குன்னா கண்டிப்பாக இது ஏன்னா இந்த இடத்துல அவங்க சைலண்ட் காக்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, இந்த இடத்துல ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்திரத்தன்மையை கேட்டிருக்கலாம். சுச்சுவேஷன் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இந்த ரிலேஷன்ஷிப்பை இப்படியே ஈர்ப்பு மாதிரி எடுத்துகிட்டு போக முடியாது, இதை வந்து மாற்றிக்கொள்ளணும், இதை மாற்றி அமைக்க நான் ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். பட் அவங்களோட எண்ணங்கள் வந்து எதை நோக்கி இருந்திருக்கும்னா, அந்த செலிப்ரேட் பண்ணக்கூடிய டைம் நோக்கி தான் இருந்திருக்கும். ஏன்னா இங்கே ஒரு சில நபர்கள், இது பொருந்துறவங்க எடுத்துக்கோங்க, ஓகே. இது யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில நபர்கள் நிஜமாவே உங்ககிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு அந்த தேவைகள் தீர்ந்த பிறகு வந்து அவங்களோட தேவைகள் தீர்த்து கொண்ட பிறகு கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு சைலண்ட்டை நோக்கி போயிட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல டிப்ரெஷன் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் இந்த காதலை தேர்ந்தெடுக்கிறேன். அப்போ காதல் பயணங்கள் எதை நோக்கி போகுதுன்னா, அவங்களுக்கு இந்த மாதிரி நெருக்கடிகளாக மாற்றி அமைக்க கொள்ளக்கூடிய மாதிரி விஷயங்கள், சந்தோஷம் தரக்கூடிய மாதிரி விஷயங்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு பார்க்கும்போது எல்லாமே ப்ளாக்கேஜ் ஆகியிருக்கும். ஏன்னா உங்களுக்குமே நிறைய நெருக்கடி தரக்கூடிய மாதிரி இருந்திருக்கும், ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே இறுக்கி வச்சிருக்க மாதிரி. அப்போ இந்த நபர்கள் வந்தது பிறகு நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக. அப்போ ரெண்டு பேருமே எதை நோக்கினா ஒரு கமிட்மெண்ட்டை நோக்கி கண்டிப்பாக பழகியிருக்க மாட்டீங்க. இந்த காதல் ஜேர்னி வந்து கண்டிப்பாக உனக்கு ஒரு கமிட்மெண்ட் தாரேன், ஏன்னா அதை கேட்குற அளவுக்கு நீங்களுமே தயாராக இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இதில் ஒரு காதல் மயக்கத்தை நான் பார்க்குறேன். ரொம்ப ஒரு மயக்கம் அப்படிங்கிக்க இந்த இடத்துல நான் வந்து எதையுமே நான் எதிர்பார்க்க கிடையாது. ஆனால் இந்த நபர்கள் என் கூட இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது உங்களோட தனிப்பட்ட எண்ணங்களாக இருக்கலாம். ஏன்னா தனிப்பட்ட ரீதியான உங்கள் மனசை நோக்கின எண்ணங்கள் தான் இது. இந்த நபர் வந்து எப்போ வேணால் என் கூடயும் இருப்பாருன்னு நினைக்கிறேன், அதனால நான் அதிகமாக எதுவும் கேட்க கிடையாது அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அப்படி நினைச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இந்த இடத்துல கம்மி அப்படின்றாங்க யூனிவர்ஸ். ஏன்னா அவங்க சுச்சுவேஷன்ஸ் வந்து அந்த அளவுக்கு நான் ஸ்ட்ராங்காக நான் உனக்கு இந்த அளவுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன் அப்படின்றதுல இந்த நபர்கள் வந்து இல்லை. அந்த தேவைகளை தீர்த்து கொள்றதுல தான் இவங்க முழு எண்ணமும் இருந்திருக்கு. அதாவது எனக்கு இருக்க டிப்ரெஷன் வந்து நான் தீர்த்து கொள்கிறேன், இந்த இடத்துல அமைதியாக இருக்கேன் அப்படின்னு. அப்போ காதல் பயணத்தை பார்க்கும்போதும் நிறைய கேள்விகள் உங்களோட சைடில் இருக்குது, அப்படியே கொஷின்ஸாக இருக்குது. அப்போ இவங்களோட பதில்கள் எப்படி இருக்குன்னா அப்படியே சுற்றி வந்து தொடுற மாதிரி தான் இருந்திருக்கும். உங்களுக்கு அதில் ஒரு தீர்வு கிடைச்சிருக்காது. பட் வந்து நான் அதை யோசிக்கிறேன், பாப்பம் அப்படின்ற மாதிரி அதை சுற்றி வளைச்சி உங்களை தக்க வச்சுக்கொள்ள மாதிரி தான் இருந்திருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா இங்கே ஒரு ஸ்ட்ராங் கமிட்மெண்ட்டை நான் பார்க்க கிடையாது. ஏன்னா சீரியஸ்லி இந்த காதல் பயணம் அப்படின்றத தாண்டியும் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த நபர்கள் எங்கே வேணாலும் கழட்டி விட்டுட்டு போகலாம். ஏன்னா நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷன் வந்து அதில் பாதாளத்தை நோக்கி தான் இருந்து கொண்டிருக்கு, எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் மனசு ரீதியாக நீங்கள் அதை ஸ்ட்ராங் பண்ணிக்கொள்கிறதுக்கும் இல்லை அந்த நபர்களுடைய கவனத்தை உங்களோட சைடு இழுத்து கொள்றதுக்கும் நிறையவே போராடி கொண்டிருந்திருப்பீங்க.
அப்படின்ற மாதிரியும் எனக்கு இங்கே தெரியுது. ஓகே, அப்போது காதல் ஜேர்னி வந்து கண்டிப்பாக இப்படி தான் போய் கொண்டிருக்கு அப்படின்றாங்க யூனிவர்ஸ். ஓகே, அப்போது தனிப்பட்ட ரீதியாக அவங்களோட மனநிலை வந்து இந்த காதலில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். ஓகே ஓகே, இவங்க காதல் மனநிலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த நபர்கள் உங்கள் கூட அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஒன்று இருந்தாலும் பட் உங்கள் கூட வந்து எப்படியாவது ஒரு ரிலேஷன்ஷிப் க்ரியேட் பண்ணிடலாங்கிற எண்ணம் தான் இருந்திருக்கு. பட் கன்ஃபார்மாக இங்கே சொல்ல கிடையாது, இப்போது சொல்கிறேன். அது ஒரு ஜாலியாக ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த இடத்துல வந்து கமிட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் சொல்லியிருக்கலாம். ஓகே, நான் உன்னு கூட வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்றேன், ஒரு ஃபேமிலி ஒன்று க்ரியேட் பண்ண ஆசைப்பட்றேன், நமக்கு இப்படி ஒரு ஃபேமிலி இருக்கும், நமக்கு இப்படி ஒரு சந்தோஷமான லைஃப் இருக்கும் அப்படிங்கிற வார்த்தைகளை வந்து விட்டுருக்கலாம். ஓகே, ஸோ கண்டிப்பாக கதைச்சிருக்கலாம். மனநிலையில் வந்து அப்படி இருந்திருக்கலாம். அல்லது உங்கள் மனநிலையில் கூட இருந்திருக்கும், இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, இவ்வளோ க்ளோஸாக இருக்கிறாங்க, அப்போ கண்டிப்பாக நம்ம கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ரன் ஆகும், ஒரு உறவு வந்து ரன் ஆகும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். அதுதான் இதே விஷயத்தை தான் யூனிவர்ஸ் இங்கே சொல்கிறாங்க. அது என்னென்னா, இதெல்லாம் சும்மா உங்களை மெல்ட் ஆக்குறதுக்கான சொன்ன விஷயமா இருக்கலாம். ஏன்னா இங்கே எனக்கு பார்த்தாலுமே கூட இங்கே வந்து 10 ஆஃப் கப்ஸ் வந்திருந்தாலும் அங்கால 9 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இருந்தாலுமே கூட எனக்கு அந்த கமிட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க ஸ்ட்ராங்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அது மேபி உங்களை கற்பனையில் கொடுத்துருக்கலாம். அந்த நேரத்தில் அந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து ஹேண்டில் பண்ண தெரியாமல் அப்படி ஒரு வாக்குகளை வந்து விட்டுருக்கலாம். ஓகே, அப்போ அவங்க மனநிலை எப்படி இருக்குன்னா, இங்கே நான் எல்லாருக்கும் இதை சொல்ல கிடையாது, பொருந்துறவங்க எடுத்துக்கோங்க. ஒரு சில நபர்கள் மட்டும் கண்டிப்பாக யோசிச்சிருப்பாங்க, உங்கள் கூட க்ரியேட் பண்ணிக்கொள்ளலாம், தனக்கான இன்னொரு ஃபேமிலி இருந்தாலுமே கூட, இன்னொரு வாழ்க்கை இருந்தாலுமே கூட, இந்த இடத்துல நான் உனக்காகவும் நமக்காகவும் ஒரு வாழ்க்கையை நான் ஆக்கிக்கொள்கிறேன் அப்படின்னு கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்கலாம். ஆனால் அது எல்லாமே அவங்க பிளான் பண்ண மாதிரி நடந்திருக்கான்னு கேட்டால், அவங்க பிளான் பண்ணி எடுத்து வச்சது ஒரு ஸ்டெப்பு. ஆனால் அவங்க வாழ்க்கையை அவங்கள வந்து இன்னொரு சைடுக்கு எடுத்துகிட்டு போனது இன்னொரு ரூட். அவங்க போகணும்னு நினச்ச பாதை வேறு, இவங்க போன பாதை வேறு அப்படின்னு ஆக்கிட்டு, ஒரு லவ் பண்ணும்போதே ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கலாம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், வச்சுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் அது ஸ்ட்ராங்கான கமிட்மெண்ட்டான கண்டிப்பாக கிடையாது. அந்த ஈர்ப்பில் அந்த சுச்சுவேஷன்ஸில் கொடுத்துருக்கலாம். அதுக்காக 100% வந்து இவங்க வந்து முயற்சி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கான சான்சஸ் வந்து எனக்கு இங்கே கம்மியாக தெரியுது. ஓகே, ட்ரை பண்ணியிருக்கலாம். ஓகே, ஆனால் 100% கிடையாது. அப்போ ட்ரை பண்ண நேரம் இவங்களுக்கு வந்து உங்களோட ரன் பண்ணக்கூடிய வாழ்க்கையில் வந்து நான் ஸ்ட்ராங் இல்லைன்னு நினச்சிருக்கலாம். அல்லது இந்த இடத்துல ஃபேமிலி தலையிடல் வந்திருக்கலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் அதுதான் இருக்குது.
எனக்குன்ற ஒரு ஃபேமிலி இருக்குது. நான் இந்த விஷயத்தை அப்படி பண்ண முடியாது, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேபி இந்த நபர்களுக்கும் உங்களுக்கும் வேறுபட்ட விஷயங்கள் இருக்கலாம். எல்லாத்துலேயுமே ஈக்குவலாக இல்லாமல் தனித்தனிப்பட்ட விஷயங்கள். இது எது வேணாலும் வச்சுருக்கலாம், ஏஜோ இல்லை எது வேணாலும் இருக்கலாம். கண்டிப்பாக மாறுபட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்கிக்க அதை வந்து என்னோடய ஃபேமிலி வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நான் உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன் தான், பட் அதை வந்து நான் நடைமுறையில் எடுத்துகிட்டு வர அளவுக்கு நான் போராட கிடையாது. அது ஒரு தேவை அந்த இடத்துல அப்படியே இருக்குது, நீ என் மனசில் இருக்க, அவ்வளோதான். இதுக்கான முயற்சிகளை வந்து என்னால் பண்ண முடியாமல் இருக்கும்போது நான் சைலண்ட்டாக இருக்கேன், பார்த்து கொண்டிருக்கேன். அதாவது விடுறதுக்கும் மனசு கிடையாது, அதே மாதிரி நான் உன்னை கமிட்மெண்ட் கொடுத்தா எடுத்துக்கொள்ளவும் மாட்டேன் இப்படின்ற மாதிரி தான் இவங்களுடைய மனநிலை வந்து போய் கொண்டிருக்கு. இப்போ பெரிய கன்ஃபியூஷன் என்னென்னா, உண்மைக்குமே லவ் பண்ணியிருக்காரா, இந்த இடத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரா அப்படின்றது தான் எனக்கே ஒரு கிளியர் இல்லாமல் இருக்கு. ஓகே, பார்ப்போம் என்ன சொல்லியிருக்காங்கன்ட்டு. ஓகே, இந்த இடத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல 3 ஆஃப் கப்ஸ் வருது. கண்டிப்பாக அதுதான் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல கமிட்மெண்ட் அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல எனக்கிட்ட ஒரு ஈர்ப்பு இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, உன் கூட இருக்கும்போது உன்னோட காலம் செலவிடும்போது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால நான் செலிப்ரேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இருந்து. ஏன்னா இவங்க வந்து இப்போ நான் வந்து உன்னை வந்து என்னை மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன், கணவனாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்றதெல்லாம் அது பார்க்க கிடையாது. உங்களுக்குமே தெரியும். ஏன்னா இவங்க உங்கள் கூட பழகும் போதே இது எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு இந்த நபர்கள் வந்து ரொம்ப அட்ராக்டிவ் பர்சன் அப்படின்றதுனால நிறைய நபர்கள் வந்து இந்த நபர்கள் மேலே காதல் வயப்பட்டிருக்கலாம் அல்லது இவங்க பட்டிருக்கலாம். ஸோ அப்போ உங்களுக்குமே தெரியும் இது வந்து அவ்வளோ ஓகே கிடையாது, கமிட்மெண்ட்னு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு ஓகே கிடையாது. அப்போ இதை ஆக்ட் பண்ணுறாங்களா அப்படின்னா பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல நான் செலிப்ரேஷனை மட்டும்தான் விரும்புகிறேன், ஒரு கமிட்மெண்ட்டை கிடையாது அப்படின்றாங்க. ஏன்னா இவங்களை பார்க்கும்போது நீங்களும் கமிட்மெண்ட் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்கும்போது எனக்கு பட்டாம்பூச்சி பறக்குது. ஸோ நான் அப்போ எங்கே கமிட்மெண்ட் கேட்க போகிறேன், அவங்கள பார்த்த உடனே நான் மெல்ட் ஆகிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் தான் உங்களுக்கு இருக்குது, இருந்திருக்கும். ஓகே, அப்போ அவங்க என்ன சொன்னாலும், என்ன ஒரு தீர்மானம் எடுத்தாலும் நீங்கள் யோசிக்காமல் ஓகே பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்படியான நபர்கள் உங்ககிட்ட நெருங்குறாங்க, பிறகு வந்து ரொம்ப சைலண்ட் ஆயிடுறாங்க. நீங்கள் கமிட்மெண்ட் கேட்கும்போது சைலண்ட் ஆயிடுறாங்க அப்படின்னெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் அதிகமாக யோசித்து பார்க்குறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஏன்னா இங்கே சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தரை வந்து உங்களோட வாழ்க்கைக்கு தேர்வு பண்ணுறது சரியாக இருக்காதோன்ட்டு எனக்கு தோணுது. ஓகே, ஏன்னா இங்கே வந்து அப்படி கமிட்மெண்ட் கொடுத்து நெருங்குற உருகுற அப்படின்ற இதுகளை வந்து இவங்க தொடரலை, அது ஆக்டிங்காக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அதுதான் இது நபர் எனக்கு தெரியல, இந்த நபரை பார்க்கும்போதே நீங்கள் உருகுறீங்களா அப்படின்னு. ஏன்னா என்ன சொன்னாலும் நான் கேட்குறதுக்கு தயார். எப்படி இக்கட்டான நிலைமையில இருந்தாலுமே இந்த நபரோட வருகைக்காக நான் காத்து கொண்டிருப்பேன். இந்த நபர் தான் என்னோட வாழ்க்கையில் அப்படின்னு நீங்கள் முழு விதமாக அப்படியே கொடுத்துருக்கலாம். என்ன ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் இந்த நபரை வந்து நான் அதீதமாக காதலிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அன்பை வந்து அப்படியே வாரி கொடுத்துருக்கீங்க. அன்பை மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துலையுமே நிறைய விஷயம் அவங்களுக்காக நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதை பயன்படுத்தி கொண்ட இந்த நபர்கள் மேபி உங்களை ஆக்ட் பண்ணியிருக்கலாம். அதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் எந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி உங்களை மெல்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயம் வந்து இந்த நபர்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்களுமே அவங்ககிட்ட அடிக்ட் ஆகியிருக்கீங்க, ரொம்ப ஒரு அடிக்ஷனாக இருக்கீங்க அப்படின்றதுனால அந்த நபர்கள் தவறே பண்ணாலும் நான் மன்னித்து ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுனாலும் என்னமோ இந்த நபர்கள் ஈஸியாக அவங்கள வந்து மைண்ட் வாஷ் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகலாம். ஏன்னா கமிட்மெண்ட் வந்து இன்ன வரைக்கும் கொடுக்கல அப்படின்றாங்க யூனிவர்ஸ். ஸோ இந்த டெரோ ரீடிங் வந்து நம்ம நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி கதைக்கல. ஓகே, இப்போது கரண்ட்லி இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் தான் இருந்து கொண்டிருக்கு அப்படின்றது தான் சொல்லி கொண்டிருக்கேன். ஓகே, ஏன்னா கண்டிப்பாக தனிப்பட்ட ரீதியாக பார்க்கும்போது இந்த நபர்கள் கூடயான இந்த உறவை வந்து நீங்கள் வச்சுக்கொண்ட இந்த உறவை வந்து ஓப்பனாக இன்னொரு நபர்கிட்ட ஷேர் பண்ண முடியாது, அதுக்கான தீர்வுகளையும் வாங்க முடியாது. ஏன்னா அப்படி இந்த உறவை வந்து வெளிப்படுத்த முடியாது அப்படின்றதுனாலும் என்னமோ இந்த நபர்கள் ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கொண்டு நாடகம் ஆடி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, ஏமாற்றி கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா நீங்கள் இந்த நபருக்கு எல்லா உணர்வையும் கொடுத்துட்டீங்க, எல்லாமே கொடுத்துட்டீங்க. அந்த நபருக்காக நான் உருகுறேங்கிற அளவுக்கு கொடுத்துட்டீங்க. நீங்கள் இன்னுமே காத்து கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏதாவது ஒரு பாயிண்டில் இந்த நபர் திரும்பி வந்துட மாட்டாரா அப்படின்ற மாதிரி ஏக்கத்தோடு அந்த பாதைகளை பார்த்து கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் தான் ரொம்பவே அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. ஓகே, ஸோ அப்போது நீங்கள் எல்லாம் கொடுத்துட்டாலும் நிறைய டவுட், நிறைய கன்ஃபியூஷன், நிறைய சைலண்ட். நீங்கள் கேள்வி கேட்டாலுமே எனக்கு பதில் கிடைக்குதில்ல அப்படின்ற அளவுக்கு ஒரு சைலண்ட்டாக இந்த நபர்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படிலாம் இருந்தால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணுன்றாங்க யூனிவர்ஸ், இந்த காதல் உண்மையானதா பொய்யானதா அப்படின்ற மாதிரி. நிஜமாவே நடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற உண்மை விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் உறுதி அப்படின்ற விஷயம் வந்து இல்லை அப்படின்றதுனால இந்த நபர்கள் ஒரு நாளைக்கு ஒரு மாதிரியும் இன்னொரு நாளைக்கு இன்னொரு மாதிரியும் பேசுகிற நபர்கள் அப்படின்னா இந்த ரீடிங் அப்படியே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் இருக்குது. எனக்கு தெரியல, யூனிவர்ஸ் வந்து இந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு கைட் பண்ணி கொண்டிருக்காங்க. உங்கள் மனசில் இருக்க விஷயத்த ரீட் பண்ணி சொல்லி கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா யூனிவர்ஸோட கைட் வந்து நிறைய இடத்துல உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி நீங்கள் கவனிக்காமல் இருந்திருக்கலாம். ஓகே, ஸோ இப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் நம்பலாமா அப்படின்ற விஷயத்த பார்த்துருவோம். யூனிவர்ஸ் அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா, அதாவது ஸ்திரமில்லாத விஷயம் தானே. ஸோ அப்போ நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா உங்களுக்குமே ஒரு ஸ்திரமான ஒரு இடத்த வந்து இந்த நபர்கள் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் நினைக்கிறாங்க. ஓகே, ஏன்னா இங்கே முன்னேற்றம் இல்லை, ப்ளோக்கேஜஸ் ஆகும், நிறைய ஃபைட்டிங் மூமெண்ட் வரும், நிறைய முட்டுக்கட்டைகள் தான் வரும். இவங்க கூட நீங்கள் ஒரு லைஃப் ரன் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இப்போ எப்படி உங்களை கழட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆனாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல கூட உங்களை விட்டுட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இவங்க செல்ஃபிஷான நபர்கள் அப்படின்றதுனால இவங்களுக்கு என்ன சரியாக இருக்குமோ அதை தான் தேர்வு பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இப்போ கார்ட்ஸ் எல்லாம் தெளிவாக தெரியும் என்று நினைக்கிறேன். அப்போது இங்கே நிறைய வந்து முட்டுக்கட்டைகள் இருக்குது. ஓகே, அப்படின்றதுனால யூனிவர்ஸ் கூட இந்த நபர்களோடு நீங்கள் போனீங்க அப்படின்னா லைஃப்பில் கண்டிப்பாக எண்டிங் மூமெண்ட் வந்து நிறைய நடந்திருக்கும். இதுக்கு முன்னாடியும் நிறைய தடவை வந்து உங்களை முன்னோக்கி செல்ல விடாமல் யூனிவர்ஸ் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு கைட் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல இந்த நபர்கள் முக்கியமான தருணங்களில் உங்களை விட்டுட்டு எஸ்கேப் ஆகியிருக்கலாம். இவங்களுக்கு கூட இன்னொரு தேர்ட் பார்ட்டி நபர்கள்லாம் இருக்கலாம், அல்லது இந்த நபர்களுக்கு திருமணமாகி இருக்கலாம். ஏன்னா இந்த நபர்கள் வந்து ஸ்ட்ராங்கான நபர்கள் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் மட்டும் யூனிவர்ஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா இந்த கார்டு இங்கே வந்தது. ஓகே, ஏன்னா இந்த இடத்துல நிறைய விஷயத்தில் உங்களை கழட்டி விட்டுருக்காங்க. உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் கொடுக்கணுமோ அந்த இடத்துல கழட்டி விட்டுருக்காங்க. நீங்களுமே இப்போ உங்கள் கூட ஒரு காதல் ஒரு பயணத்தை தொடங்கிட்டு திரும்ப உங்கள் கூடயும் நடிச்சு கொண்டு இன்னொருத்தர் கூடயும் காதலிச்சு கொண்டிருக்க விஷயங்கள் உங்களுக்கே உங்கள் காது படையே இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இல்லை இந்த நபர் வேற ஒருத்தர் கூட தொடர்பில் இருக்கார், இல்லை வேற ஒருத்தங்களை காதலிக்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களோட எனர்ஜிஸ் எல்லாமே அப்படியே ப்ளே பண்ணி கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கே தவிர்த்து ஒரு கமிட்மெண்ட்டான ஒரு லைஃப்பை கொடுக்குற மாதிரி கிடையாது. இந்த நபர்களுக்காக நீங்கள் சீரியஸாக நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுடைய முட்டாள்தனம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போது எனக்கு இந்த ரீடிங்ஸில் என்ன வந்திருக்கோ நான் அதை தான் ரீட் பண்ணுறேன். ஓகே, அதாவது யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்லணும், கைட் பண்ணணும்னு நினைக்கிற விஷயம். ஏன்னா யூனிவர்ஸோட கைடிங் வந்து நிறைய இடத்துல இருந்திருக்கு. ஏன்னா நீங்கள் கூட இந்த ரிலேஷன்ஷிப்காக முன்னோக்கி போகும்போதெல்லாம் அவங்க தடைகள் விதிச்சிருக்காங்க. உங்களுக்கே இந்த நபர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத காட்டியிருக்காங்க. ஸோ அதனால கூட உங்கள் மனசு வந்து நொறுங்கி இருக்கலாம் ஒரு சில சந்தர்ப்பத்தில். ஸோ அப்படிங்கேக்க இந்த நபர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு மீண்டும் தேவையா? ஏன்னா இவங்க அப்படியே நொறுக்கிண்டு போனால் கூட வரைக்கெல்லாம் திரும்ப வரும்போதெல்லாம் உங்களுக்கு பட்டாம்பூச்சி பறக்குது அப்படின்றதுனால அவங்க ஈஸியாக மெல்ட் பண்ணிடுறாங்க. ஈஸியாக உருக்கிட்டு ட்ராமா பண்ணிவிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அப்படியான நபர்களை நீங்கள் துணையாக ஏற்றுக்கொள்றதுல இந்த இடத்துல யூனிவர்ஸ்க்கு கூட அந்த அளவுக்கு அலாதி விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். காரணம் என்னென்னா, இந்த நபர்களோடு நீங்கள் முன்னோக்கி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து பாதிக்கப்படும் அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம். ஓகே, ஸோ இதில் தீர்மானம் எடுக்கக்கூடிய நபர்கள் வந்து கண்டிப்பாக நீங்களாக தான் இருக்கீங்க. ஸோ இப்படியான நபர்களுடனான உங்களது வாழ்க்கை முறை வந்து எடுத்துக்கொண்டு போகிறது சரியா தவறா அப்படின்றதுல நீங்கள் அதிகமான கவனங்களை செலுத்துறது நல்லதாக இருக்கும். தனிப்பட்ட ரீதியாக யார்டையாவது கைட் வாங்கிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிக்கிட்ட இதை பற்றி உரையாடுங்க. ஏன்னா யூனிவர்ஸ் வந்து இந்த இடத்துல தடை விதிக்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதிகமாக அதை சிந்திச்சு பார்க்குறது நல்லது. ஓகே, ஸோ இதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய நியூஸ், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரீடிங்ஸ். அந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.